வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பற்றி நம்ம பேச போகிறோம். என்னன்னா, இதுக்கு முன்னே வந்து கடல் கன்னி கடலில் இருக்குதா, உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். அதில் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க, நிறையா கேள்வி கேட்டாங்க. அதில் மெயினாக அடுத்து நான் சொன்னேன், பேய் இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்க, அதை சொல்லணுமா சொல்ல வேணாமான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் பேய் இருக்கா இல்லையா கடலில், அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு வந்து கடலில் பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கடலை பற்றி ஒரு நல்ல ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிறீங்க. என்ன பார்க்க போகிறோம்னா, கடலில் பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் என்னுடைய அனுபவத்தில் கடலில் பேய் பார்த்துருக்கேனா அப்படின்னு சொல்கிறத நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் அந்த கடலில் முன்ன உள்ளவங்க நிறைய பேர்கிட்ட கேட்ட விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். முதல்ல நான் பார்த்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். கடலில் வந்துக்கிட்டு பேய் இருக்கானா, கடலில் நான் பேயா அப்படின்னு எனக்கு தெரியலை, ஆனால் நான் கடலில் ஒன்று பார்த்துருக்குறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், மீனவர்கள் எல்லாருமே வந்துக்கிட்டு என்னென்னா, கடலுக்கு மீன் பிடிக்க போவோம். போகும்போது கடலில் வந்து இருட்டான உடனே என்ன ஆகும்னா, அந்த கடல் வந்துக்கிட்டு அப்படியே அந்த கவர் பறக்குன்னு சொல்லுவாங்க. அதை கவர் தான் நாங்கள் எல்லாருமே சொல்லுவோம். மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு இந்த கவர்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவர்னா இந்த ஏதாவது பொருள் வாங்கிட்டு போகிற கவர் கிடையாது. அதுக்கு பேர் எப்படி கவர்னு சொல்கிறோம்னா, அந்த கவர்னு சொல்கிறது என்னன்னு முதல்ல நான் சொல்லிக்கிறேன். கவர்னு சொல்கிறது இரவானதுக்கப்புறம் கடல் மின்னும், ஒரு மாதிரி லைட்டு மாதிரி மின்னும். அதைத்தான் மீனவர்கள் எல்லாம் அதுக்கு அந்த லைட்டு மாதிரி மின்னுறதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னால் அதை கவர் அப்படின்னு சொல்லி மீனவர்கள் எல்லாருமே சொல்லுவோம். அந்த கவர் வந்து அதிகமாக கடலில் காணப்படும். நம்ம கடலில் நைட்டு மீன் பிடிக்க போனோம்னா போட்டு ஓடுதுன்னா அந்த போட்டுடைய அந்த இதழ் இலை சுற்றுற அந்த தண்ணியிலேருந்து அந்த போட்டு வந்து கடலை கிழிக்கிற வரைக்குமே அந்த தண்ணி இப்படி பிரிஞ்சு போனால் கூட அப்படியே லைட் அப்படியே சூப்பராக லைட்டாக மின்னிக்கிட்டு போகும். ஒரு மீன் ஓடுனா கூட அந்த மீன் அப்படியே எப்படி ஓடுதோ அந்த மீன் தண்ணியை கிழிச்சிட்டு போகிற மாதிரி அந்த நேர் கோடாக தெரியும். அது கடல்லேருந்து பார்க்கும்போது சுற்றி இருட்டாக இருக்கும், அந்த இடம் மட்டும் அப்படியே அப்படியே லைட்டு மாதிரி இப்படி மின்னிக்கிட்டு போகும் சல்லுன்னு. இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கிறதான் கவர்னு சொல்லுவாங்க. மீனவர்கள் கவர் பார்த்து தான் மீன் பிடிக்கவே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதிகபட்சம் கவர் பறக்கும் போதும் கவர் அடங்கும் போது தான் அதிகமாக மீன் கிடைக்கும். என்னடா இதையே சொல்லிக்கிட்டே இருக்க, பேய் இருக்கா இல்லையான்னு முதல்ல சொல்கிறா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. நான் அதை சொல்கிறேன். அப்படி கவர் வந்துக்கிட்டு அப்படியே போட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு போகும்போது நம்ம போட்டு நம்ம அந்த கவர் பார்க்குறதுக்கு நம்ம அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் போட்டுலேருந்து அப்படி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த பத்தாறுன்னு சொல்லுவாங்க பென்று, அந்த பென்றை பிடிச்சிக்கிட்டு தண்ணியை அப்படியே அவ்வளோ அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே வருவோம். அப்படி நான் வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய போட்டை சுற்றி அப்படியே ஒரு ரெண்டு மனித உருவத்திலேயே அப்படி போட்டை துரத்திக்கிட்டு ஒரு ரெண்டு இது வந்துச்சு. அப்போ எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அப்படியே அப்படியே ஒரு பேய் மாதிரி அப்படியே அந்த மனித உருவத்தில் அப்படியே தண்ணியை அப்படியே துரத்திக்கிட்டே போட்டு துரத்திக்கிட்டே வந்துச்சு. அப்போ வந்து நான் சின்ன பையலாக இருந்தேன். அப்போ வந்து நான் எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், இது என்னதுன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எங்கள் அண்ணன் சொல்கிறாங்க, இது தாண்டா கொல்லிக்கவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கொல்லிக்கவர்னா என்னது அப்படின்னு, கவர் கேள்விப்பட்டிருக்கேன், கவர்னா அந்த லைட் கடல் மின்றது கவரு, இது என்ன கொல்லிக்கவர் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அண்ணன் சொன்னாங்க, இந்த கொல்லிக்கவர்னா என்னதுன்னா, கடலில் இறக்குறவங்க வந்துக்கிட்டு அவங்க ஆன்மாவாக வந்துக்கிட்டு கடல் இந்த மாதிரி இப்போ நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்துக்கிட்டு அவங்க இறந்த ஏரியாவில் போகும்போது அது அது போட்டுகள் போச்சுன்னா அந்த போட்டை அது துரத்தும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இது கொல்லிக்கவர்னா இது வந்துக்கிட்டு இப்படி துரத்துதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பயந்துட்டேன். நல்லா மொத மொத பார்க்கும்போது பயந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அனுபவமாக நான் அடிக்கடி அந்த காலகட்டங்கள் வந்து அது அது அந்த லைட்டு மாதிரி கடல் ஃபுல்லாக ரொம்ப மின்னி தெரிகிறது எல்லா காலகட்டத்திலையும் தெரியாது. அதிக மழையும் அந்த அதிகமாக கரைகள் பூங்கரைன்னு சொல்லுவாங்க, அந்த கடலில் கரை இறங்குற டைங்கள்லையும் தான் இது ரொம்ப துல்லியமாக தெரிகிறது. மற்ற டைங்கள்லாம் லைட் லைட்டாக தெரியும், இந்த டைங்களில் துல்லியமாக தெரியும். இந்த டயத்தில் தான் நம்ம இதை மாதிரி கவர்கள்லாம் அதிகமாக பார்க்கலாம், இந்த கொல்லி கவர் அதிகமாக பார்க்கலாம். ஆனால் இந்த இது எனக்கு நான் அப்போ பார்க்கும்போது அப்படியே தோணுச்சு. காலப்போக்கில் இந்த கொல்லி கவர் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, சின்ன மீன்கள் அப்படியே ஓடும்போது ஒரு பெரிய மீன்கள் துரத்துறது வந்து நமக்கு அந்த அந்த மீனுடைய அந்த நிழல் வந்து நமக்கு ஒரு மனிதனை போல தெரியுது அப்படின்னு நான் நினச்சேன். நான் அப்போ அப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் கேட்டேன், இது இது எப்படி பேயா இருக்கும், இது ஒருவேளை பெரிய மீன் வந்து நமக்கு அந்த போட்டு நிழல் அப்படி துரத்திக்கிட்டு வர்றதுனால நமக்கு அந்த அது அப்படி தெரியலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்க. அப்போ உறுதியாக இது பேய் தானா அப்படின்னு சொல்லலை. நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு வந்துக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, கொல்லிக்கவர்னா கடலில் இறந்த ஆன்மா தான் கொல்லிக்கவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இது உண்மையிலேயே நான் கண்ணார பார்த்துருக்கிறேன். அது கடலுக்குள்ளே இருந்தனால, அது இருட்டுனால அது மீனா என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சின்ன மீன் ஓடுனால அது மீனுன்னு கண்டுபிடிக்க முடியாது. நம்ம அந்த கோடு உழுறதை பார்த்து மீன் ஓடுதுன்னு கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி பெரிய மீன் விழும்போது அது ஒரு பெரிய உருவம் நகல்ற மாதிரி தெரியறதுனால கூட ஒருவேளை அது வந்து நமக்கு ஆவி மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இதுதான் அவங்க சொன்ன ஒரு விஷயம். இதை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக யாருமே நிரூபிக்கலை. எனக்கு ரெண்டு ஆங்கிள், ஒன்று மீனை அதிகபட்சம் எனக்கு மீனாக இருக்கும், பேய் மேலே நம்பிக்கை இல்லாதனால நான் மீனாக தான் இருக்குன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இந்த வீடியோ பார்க்குற ஏதாவது அனுபவம் உள்ள மீனவர்களோ வேற யாராவது அப்படி இதை பற்றி எங்கேயாவது கதையாவோ புக்காவோ படிச்சிருந்தீங்கன்னா இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நான் கண்ணார பார்த்த விஷயம் கடலில். அது மற்றபடி வந்து இந்த போட்டுக்குள்ளே உருவம் வர்றது, வந்து கழுத்தை பிடிக்கிறது, அப்புறம் வந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்காது. அப்புறம் வந்து தண்ணி மேலே ஏதோ ஒரு உருவம் நடந்து போச்சு அப்படிலாம் கடலில் எதுவுமே நடந்ததில்லை. இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே நான் பார்த்த ஒரு விஷயந்தான் இது. அதுக்கப்புறம் வந்து நான் பெரியவங்கள்ட்ட போய் கேட்டிருக்கேன், கடலில் பேய் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டால் எல்லாருமே இந்த கொல்லிக்கவரை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் நிறையா பேய். அப்புறம் வந்து பெரியவங்க வந்து ஒரு கதை சொன்னாங்க. என்னன்னா, அந்த காலத்துலலாம் வந்துக்கிட்டு மீன் பிடிக்க போவாங்க. அப்போம்லாம் என்ன மீன் பிடிக்க போவாங்கன்னா, அப்போம்லாம் இப்போ வந்து பல இயந்திர போட்டுகள்லாம் வந்துருச்சு, இன்ஜின்கள் உள்ள பல மாடலில் உள்ள இன்ஜின்கள் போட்டுலாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் இன்ஜின்னு ஒன்று இல்லாத காலகட்டத்தில் மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டு மரத்தில் சின்ன வத்தைன்னு சொல்லுவாங்க. வத்தைனா சின்ன படகா இருக்கும், அதை வந்து ரெண்டு பக்கம் தொடுப்பு போட்டுக்கிட்டு போவாங்க. அப்புறம் பெரிய தோணி கூட நிறைய பேர் லயனாக இருந்து தொடுப்பு போடுவாங்க. இப்படி தான் அப்போ தொழில் பார்த்துருக்காங்க. அப்படி வந்துக்கிட்டு கட்டுமரம், வத்தை இந்த ரெண்டு தொழில் தான் மீன் பிடிக்க போகிறது. பெரிய பெரிய தோணிகள்லாம் வந்துக்கிட்டு அது மீன் வளைகிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வலை விட்டு மீன் பிடிக்கிறதுக்கு இந்த சின்ன வத்தையும் கட்டுமரத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒருத்தவங்க வத்தையில் மீன் பிடிக்க போனாங்களாம். அது எங்கள் தாத்தா சொன்ன கதை, நான் இதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அவங்க சொன்ன கதை எனக்கு அப்போ அந்த மூளையில் வந்து ரொம்ப பயங்கரமாக ஏறிச்சு. அந்த கதையை பார்க்கும்போது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதனால தான் நான் இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ வந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மீன் பிடிக்கிறதுக்காண்டி ஒருத்தவங்க சொந்தமாக வத்தை போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து போடு வலைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கூலிக்கு போவாங்க, வலை போட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு போட்டுன்னா ஒரு வத்தைனா ஒரு 3 பேர், சில பேர் 2 பேர் கடலுக்கு போவாங்க. ரொம்ப அப்படி ஒருத்தவங்க வந்துக்கிட்டு 2 பேர் எப்போவுமே அந்த வத்தையில் மீன் பிடிக்க போவாங்களாம். ஒரு ஆள் துடுப்பு போடுவாங்க, ஒரு ஆள் வலையை கடலில் இலக்குவாங்க. திரும்ப வந்து ஒரு ஆள் துடுப்பு போட்டுக்கிட்டே வலையை ஒரு ஆள் இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் 2 பேர் இருந்தாலே அப்போ வத்த காலத்துக்கு தொழிலுக்கு போதும். அப்படி அவங்க 2 பேர் மீன் பிடிக்க போகிறனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்பவும் என்ன டயத்தில் போவாங்கன்னா அந்த கவர் பறக்குக்கு முன்னையே வலையை கடலில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கவர் பறக்குன்னு சொல்கிறேன், அது கவர் அடங்குறதுக்குள்ளே கவர் வந்துக்கிட்டு என்ன ஆகும்னா, காலையில் வந்துக்கிட்டு வெளுப்புன்னு சொல்லுவாங்க, சாயங்காலம் போனால் செக்கல் தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்துக்கிட்டு வெளுப்பு தொழிலுக்கு போயிருக்காங்க. வெளுப்பு தொழிலுக்கு போகும்போது அந்த ஆளை வந்துக்கிட்டு இவங்க வந்து என்னென்னா விடிய காலம் எத்தனை மணிக்கு போவாங்கன்னா, விடிய காலம் 2 மணி அந்த மாதிரி போவாங்க. 12 மணிலேருந்து சில பேர் 12 மணிலேருந்து 2 மணி, 1 மணி, 3 மணி இப்படி இந்த டைங்களில் போவாங்க. அவங்க போகணும், ஒரு தூரம் போகணும்னு முடிவு பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப தூரம் போகணும்னா கொஞ்சம் வெள்ளனையே போவாங்க. ரொம்ப பக்கத்தில் தான் மீன் பிடிக்க போகிறாங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லேட்டாகவே போவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க விடிய காலம் 2 மணிக்கு வந்துக்கிட்டு கடலுக்கு மீன் பிடிக்க போகிறதுக்காண்டி அவங்க வந்து அவங்களுக்கான வலை, அந்த வலையை அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அந்த பங்காய இது சொல்லுவாங்க, பத்தைந்து அது என்ன உமல்னு சொல்லுவாங்க. உமல்னா மீன் தூக்குறதுக்கான அந்த இது, அப்புறம் கஞ்சி, அப்புறம் அந்த பங்காயம், தொடுப்பு போடுற பங்காயம் என்னடா, ஏன்னா அவங்க வீடு தானே, இதெல்லாம் அவங்க எடுத்துட்டு அவங்க போய் அவங்க போடு வலையான அந்த ஆளை எழுப்புறதுக்காண்டி அவங்க போயிருக்காங்க. அவங்க வீட்டில் போய் எழுப்பலான்னு போகும்போதே எப்பவும் அவங்க தான் எழுப்பவுமே அவர் கடலுக்கு போய் எழுப்புனதுக்கப்புறம் தான் வருவாராம். ஆனால் இப்போ இந்த வட்டம் அவர் போய்கிட்டு இருக்கும்போதே எதுக்கவே அவர் வந்து வந்துட்டாராம். வரவும் வாடா, சும்மா அவருக்கு ஒரு பேரே வைங்களேன், மரியதாஸ்னு வச்சுக்கிறோமே. இப்போ ஒரு ஆள் வந்து அந்தோணி, ஒரு ஆள் மரியதாஸ்னு வைங்க. நம்ம என்னடா மரியதாஸ், நான் எப்பவும் நான் தானே எழுப்புறேன், இப்போ என்னடா வெள்ளனே எழுந்துச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால், இல்லை எனக்கு தூக்கமே வரல நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டாங்களாம். அப்போ அதோட வாங்கன்னு சொல்லி அவங்க கடலுக்கு போயிட்டாங்களாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, வத்தையை வந்துக்கிட்டு கரையை தான் இழுத்து வச்சுருப்பாங்களாம். அந்த வத்தையை 2 பேரை தள்ளி கடல் கொண்டு போயிடுவாங்களாம். இப்போ அதே மாதிரி இவங்க ஏறிட்டு அவங்களுக்கான கஞ்சி, அந்த உமல், அந்த எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு வத்தையை தள்ளிட்டு அதை ஏறி கொண்டு போய் அப்புறம் துடுப்பு போட்டுக்கிட்டே 2 பேரும் துடுப்பு போட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே போய் வலையும் கடலில் விட்டுட்டாங்களாம். வலையும் கடையில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆங்கர் போட்டுட்டு விடிஞ்சதுக்கப்புறம் தான் வலை வாங்குவாங்க. ஏன்னா அந்த டயத்தில் மீன் மாட்டும். அப்போ நல்லா தூங்கிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆங்கரில் போட்டுட்டு அப்படியே தூங்குவாங்க. அந்த கொஞ்ச நேரம் நல்லா தூங்குவாங்க. அப்படி தூங்கிட்டாங்களாம். தூங்கிட்டு நல்லா சூரியன் உதிச்சு அவங்க மேலே வெயில் படவும், என்னடா வெயில் படுதுன்னு முழிச்சிருக்காப்புல. முழிச்சு பார்த்தா இப்போ அந்தோணின்னு சொல்கிற கேரக்டர் மட்டும் தான் தூங்கிக்கிட்டு இருக்கான். மரியதாஸ் சொல்கிற கேரக்டர் அங்கே இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து அவருக்கு திடுக்குன்னு ஆயிடுச்சு, ரொம்ப பதறிட்டாராம். ஒருவேளை என்னாச்சு, மரியதாஸ் தண்ணியில் விழுந்துட்டானா அப்படின்னு பயந்துருக்காரு. அப்புறம் கரை ரொம்ப பக்கமாக தான் இருந்திருக்கு. எல்லாருமே அப்போ நீச்சலில் வந்து பயங்கரமாக இருப்பாங்க. ஏன்னா இப்போம்லாம் ஹார்பரு இந்த மாதிரி நிறையா வந்ததுனால நீச்சல்னு சொல்கிறதே நிறைய பேர் இல்லை. அப்போலாம் கடலில் நீஞ்சு ஏதாவது ஒன்று போய்க்கிட்டே எடுத்துக்கிட்டு கடலில் நீச்சல் தெரியாமல் இருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு 60% நீச்சல் தெரிஞ்சால் 40% பேர் நீச்சல் தெரியாதவங்க தான் மீன் பிடிக்க போகிறாங்க. அப்படிலாம் இருக்குது நிறையா. அந்த மாதிரி அவருக்கு இருக்கப்போ அப்போ இவன் என்னடா இது நம்ம மன கஷ்டத்தில் நீஞ்சு கரையை போயிட்டானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க ரொம்ப பயந்துருக்காங்க. அவர் இவர் ஒரு ஆளே இவங்க வலையும் இழுத்துட்டு மீனையும் கொண்டுட்டு கரையை வந்திருக்காங்க. கரையை வரும்போது போட்டை இழுக்கிறதுக்கு அந்த மரியதாசன் சொல்கிற கேரக்டர் கரையை வந்திருக்கு. அப்போ வந்து மச்சான் மாப்பிள்ளை இந்த மாதிரிலாம் இருந்தால் நொக்காளி அப்படின்னு கேட்பாங்களாம். நொக்காளி என்னடா இப்படி விட்டுட்டு என்னை கரையை விட்டுட்டு கடலுக்கு போயிட்டு அப்படின்னு வந்து திட்டுறாராம். திட்டவும் நொக்காளி சரியான ஆளாக இருப்பவளோட வலையை விட்டுட்டு காலையில் பார்த்தா நீ ஆளையே காணும் அப்படின்னு இவர் அவரை திட்டுறாராம். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி திட்டுறாங்களாம். அதோட ஏய் நான் எப்படா கடலுக்கு வந்தேன், நான் கடலுக்கே வரல, நீ எழுப்பாம நீ பாட்டுக்குள்ள போயிட்டு கதையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். அப்போ வந்தவன் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். எவன் எல்லாம் அவன் சேட்டை தான், எப்படியும் கடலுக்கு வந்தான்ல சம்பளம் வாங்குறதுக்கு வீட்டு வருவான், அவன் நான் கொத்துறேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் சொன்னால் அப்போ அந்த பேய் வந்து இந்த மாதிரி அடிக்கடி எல்லாருமே சருவுமா. இப்படி சருவுறனால அவன் தாண்டா சேட்டை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவாங்களாம். அப்படி சொல்லிட்டு அதே மாதிரியே சம்பளம் வாங்க வருவான் வந்தானா இவன் தாண்டான்னு தெரிஞ்சுக்கிருச்சான். தெரியவும் நீ சம்பளத்தை சன்னல் வழியே தா அப்படின்னு சொல்லிட்டு நீ சம்பளத்தை கேட்கவும் நீ சன்னல் வழியே இந்தான்னு சொல்லி கையை நீட்டும் போது கையை விரலையெல்லாம் வெட்டி விட்டாங்க. வீச்சு வீச்சுன்னு கத்திட்டு போச்சு அப்படிலாம் இப்படிலாம் ஒரு கதை சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் கிரிஞ்சாகவும் ஃபன்னாகவும் தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நடந்த கதை இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்சு கடல் பேய்கள் இந்த கதைகள்லாம். எங்கே போய் கதையை கேட்டாலும் சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஆனால் அது உண்மையாக யாருமே எனக்கு தெரிஞ்சு தெரியலை, நானும் பார்த்தது கிடையாது. ஆனால் நானே பேயை நம்ப மாட்டேன், இப்படி ஒரு விஷயம்லாம் நடக்குமான்னு எனக்கே தெரியாது. ஆனால் நானும் ஒரு சில டயத்தில் ஒன்று சிலதை பார்த்து பயந்துருக்கேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.